அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. கண்ணியமிக்க நல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா ஈரோடு மாவட்டம் வெங்கம்பூர் கிராமம் காசிபாளையத்தில் நம்ம இருக்கிறோம். அங்கே ரோட்டோரமாகவே இருக்கக்கூடிய ஹஜ்ரத் முகமது மீரான் என்கிற இரட்டுப்பை மஸ்தான் ஒலியுல்லா தர்காவுக்கு நம்ம ஜியாரத்துக்கு வந்திருக்கோம். அதைத்தான் நீங்கள் பார்த்து பார்த்துட்டு இருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நம்ம இந்த ஜியாரத்துக்கு வந்திருக்கிற இந்த தர்காவை பற்றி தான் நம்ம மேற்கொண்டு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணியமிக்க அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, இந்த தர்காவில் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஜியாரத்துக்கு வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி கொடியேற்றம், இப்போது சந்தனக்கூடு உருசு திருவிழா போய்கிட்டு இருக்கு. கொடியேற்ற நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையில் மாலை ஆறு முப்பதுக்கு கொடியேற்றம் நடந்து முடிஞ்சிருக்கு. அதைத் தொடர்ந்து கந்தூரி விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. தர்காவில் வந்து பார்த்திங்கன்னா கந்தூரி விழா வந்து பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை இரவு பத்து மணிக்கு மௌலுது ஷரீப் மற்றும் சிறப்பு துவா நடைபெறும். இரவு சனிக்கிழமை வந்து மௌலுது ஷரீப்பும் துவாவும் நடைபெறும். ஞாயிற்றுக்கிழமை மறுநாள் பார்த்தீங்கன்னா உருஸ் என்ற என்கிற சந்தனக்கூடு இருக்கு இல்லையா, சந்தனம் வந்து பூசுதல், சந்தன கூடு வந்து விழா வந்து பன்னெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடந்து முடியும். இதில் கலந்துக்க பல்லாயிரக்கணக்கான மக்கள், ஜாதி மதம் வேதமின்றி எல்லாரும் எல்லா சமயத்திலிருந்தும் எல்லாரும் வராங்க போகிறாங்க. இவங்களுடைய துவா கிடைக்கிறதுக்காக வேண்டி இவங்களுடைய துவா பெறுவதற்கு உங்கள் உங்களுக்கு இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா நல்லதொரு பயனும் கிடைக்கும், ஈர் உலக பாக்கியமும் கிடைக்கும். இவங்க துவா பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் வந்து நலம் பெற உங்களுடைய அன்புடன் வரவேற்கிறாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி இறை நேச செல்வர்களுடைய தர்காவுக்கு போகிறது பயன் என்ன பார்த்தீங்கன்னா இவங்க இறைவனிடத்தில் துவா செய்வாங்க. இந்த துவாயின் பர்க்கத்தால் அல்லாஹ் நம்ம மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கா. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் கலந்துக்குங்க. அல்ஹம்துலில்லாஹ்.